ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்மை சுற்றி இருக்கக்கூடிய சில செடி கொடிகளை பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து சங்கு புஷ்பம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடி தான். இந்த பாருங்க, இந்த சங்கு புஷ்பத்தில் கூட ப்ளூ டீ போடுறாங்க. இப்போ ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அடுத்து நம்மளோட சேம்பு, சேப்பங்கிழங்கு இருக்கு இல்லையா, அதோட இலைகள் இது. கீழே தான் கிழங்கு இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நந்தியாவட்டன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடி இது. இது வந்து 5 இதழ் கொண்டது. இதுலேயே அடுக்கு நந்தியாவட்டை இருக்குது. அதுதான் வந்து கண்ணுக்கு வச்சுப்பாங்க. இதுக்கு உடையில எல்லாமும் வந்து சங்கு புஷ்பம் நல்லா படர்ந்து வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், தெரியுதா எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். கலர் ஃப்ரெஷ்ஷாக ப்ளூ கலராக. இந்த சங்கு புஷ்பத்தை தான் டீ போடுறாங்க, ப்ளூ டீ அப்படின்னு சொல்லிட்டு. அது நான் கூட நம்மள போட்டிருக்கேன் பாருங்கள். அதில் எந்த சுவையும் இல்லை, ஆனால் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை ட்ரை பண்ணாதவங்க பண்ணி பாருங்கள். இது வந்து மாட்டுக்குரிய ஒரு புல். அடுத்தது பார்த்திங்கன்னா மருதாணி. நம்ம குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காக அப்பப்போ அரைச்சி கையில் எடுப்போம் இல்லையா, அந்த மருதாணி நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது. அடுத்து வந்து மாட்டுக்கு உரிய புல் தான் இது. அடுத்து திரும்ப ஒரு மருதாணி செடி. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கீழே இருக்க பாருங்கள், இது வந்து பல்லு வலிக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இலைய, இந்த செடி மரத்தோட பேர் எனக்கு தெரியல. பட் இந்த இலைகளை வந்து இந்த இலைகளை வந்து பல்லு வலிக்கு வந்து வாயில் அடக்கிக்கலாம், சரியாக போகும்னு சொல்கிறாங்க. இது வந்து அத்தி மரம். அத்தி இது ஹோமம் பண்ணுறதுக்கு பூஜைக்கெல்லாம் ஏதோ யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து எள்ளு செடி. எள்ளு பாருங்க, வெடித்து எள்ளு எல்லாம் செதறிடுச்சு. இதான் எள்ளு செடி, காஞ்சிடுச்சு. காஞ்சா அதுலேருந்து எள்ளு எடுக்கலாம். இந்த பாருங்க, எள்ளு தெரியும்.
கீழே உதிர்ந்துடுதுன்னு நினைக்கிறேன் எல்லாம். ஸோ இதுதான் எள்ளு செடி. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மல்லிகை பூச்செடி. இது வந்து முருங்கைக்காய், முருங்கை இலை. எல்லார் வீட்லேயும் தெரியும், இதில் நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குன்னு தெரியும். ஆனால் நாம் வந்து ஈஸியாக கிடைக்கிறதுனால இதை ரொம்ப வந்து நம்ம அவ்வளோ தூரம் ரொம்ப சிறப்பாக பார்க்கறது கிடையாது. பட் இதை வந்து பொடி பண்ணி மொரிங்கா பவுடர் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் பூரா விற்றுட்ருக்காங்க வெளிநாட்டில். அதை வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய ஈஸியாக கிடைக்கக்கூடிய முருங்கையை நம்ம யூஸ் பண்ணி நம்மளும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கலாம், ட்ரை பண்ணலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து கஸ்தூரி பட்டைன்னு சொல்லக்கூடிய சிவப்பு கலரில் பூக்கக்கூடிய அரளிப்பூ. நிறைய மொட்டு விட்டுருக்கு. காலையில் காலையில் பூத்து எடுத்துட்டாங்க நிறைய பேர். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு மல்லிகை செடி இருக்குது. இது வந்து தும்பு பூக்கும் இல்லையா, தும்பச்செடி. நிறைய தும்பச்செடிகள் இருக்குது. இது வந்து குப்பைமேனி. இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அம்மாம் பச்சரிசின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடி. இது அப்படி ஒடிச்சோன்னா பால் வரும் பாருங்கள். இந்த பாலை வந்து மருவெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி மரு இருக்கிற இடத்துல வந்து இலையில வச்சோன்னு சொன்னால் சரியாக போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் குப்பைமேனி சோப்புலாம் கூட இப்போ வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வில்வ மரம். உங்களுக்கு தெரியும் வில்வ மரம், வில்வ இலைகளை பறித்து திருவிளக்கு பூஜைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அம்மனுக்கு அர்ச்சனைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, பிரதோஷத்துக்கு பறிச்சுட்டு போவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பெரிய மரம், 2 மரம் இருக்குது பக்கத்தில் பக்கத்தில். நிறைய காய்கள், வில்வக்காய்கள் அங்கங்கே விழுந்துகிட்டே இருக்கும். அந்த வில்வக்காய்களில் கூட மருத்துவ குணம் இருக்குது. வில்வ காயை கூட சில பேர் ஜூஸ் போட்டு சாப்பிடுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். நம்மளோட இது மாதிரி விளாம்பழம் மாதிரி இதுவும் வந்து ஜூஸ் போட்டு சாப்பிடுவாங்களாம், கேள்விப்பட்டிருக்கேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரம். அடுத்து வாழை மரம் இருக்குது. வாழை மரத்துக்கு பக்கத்தில் நம்மளோட அந்த இட்லி பூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூ இருக்குது. கொத்து கொத்தா எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக பூத்துருக்கு பாருங்கள், செமையாக கொத்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூலோக பாரிஜாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து உலோக பாரிஜாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பாருங்கள், மொட்டு இருக்குது பாருங்கள், இது நல்லாயிருக்கும். இந்த பூ வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததான் நான் ஏற்கனவே நேற்று முந்தா நாள் வீடியோ போட்ட மாதிரி செண்பக பூ மரம், மகிழம்பூ மரம், அப்புறம் வந்து மனோரஞ்சித மரம். அதான் பாருங்கள் உள்ளே இருக்கு இல்லையா, அதான் மனோரஞ்சித மரம். ஸோ இதெல்லாம் நேற்று இல்லை முந்தா நாள் போட்டிருக்கேன் பாருங்கள், நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இவ்வளோ வகையான இலைகள், கொடிகள், மரங்கள், மலர்கள் இதெல்லாம் நம்மளை சுற்றியே இருக்குது. நம்மளை சுற்றி என்ன இருக்குது, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணுறதுக்கு பழகணும். இது பாருங்கள், நம்ம கிளம்பும் போது ஒரு ஓணான் வந்துருக்கு பாருங்கள். இதுதான் கீரை. ஸோ இது வந்து எலுமிச்சை. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு புல், மாட்டுக்கான புல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா துளசி நிறைய விதை வச்சுருக்கு பாருங்கள். இந்த விதையை அப்படியே எடுத்து உதுத்து விட்டிங்கன்னா போதும். தண்ணி ஓட்டுற பகுதியில் போட்டு விட்டிங்கனாலே நிறைய துளசி செடி வந்துடும். அடுத்து பாருங்கள், சங்கு புஷ்பம் நல்லா அழகாக பூத்துருக்கு பாருங்கள். இதுக்கு நடுவுலையே நம்மளோட கனகாம்பரம். ஸோ இந்த வகையில் நம்மளோட வீடியோவை குவிட் பண்ணிப்போம். ஓகேவா? வாழை மரம் பாருங்கள், கொலை விட்டு அப்படி வாழைப்பூவோடு இருக்கு. ஸோ இதோட நம்ம குவிட் பண்ணிக்கலாம்.